வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அதாவது அ கல்யாணம் நடக்குது. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பண்ணி வச்சாலும் அந்த பையன புடிக்கல, இல்லன்னா வந்து ஆல்ரெடி வேற யாரையோ வந்து லவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சமயத்தில, அவங்க வீட்ல வந்து பெரியவங்க வந்து கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறனால, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஹஸ்பண்ட வந்து கொலை பண்ணிடுறாங்க. கூலிப்படைய வச்சு கொலை பண்றாங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு, மூணு கேஸஸ் அது மாரி நடந்துருச்சு. அ இது வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்படி ஏதோ ட்ரெண்டிங் மாரி ஒருத்தர பார்த்து ஒருத்தர் காப்பி அடிக்கிற மாரி, ஒருத்தர் பண்ற மாரி அப்படியே பழக்கமா வருதா என்னன்னு தெரியல. அத பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அ அதாவது வந்து முதல்ல வந்து நமக்கு தெரியும் கான்பூரை சேர்ந்த ராஜா RAGHUVANSHI, சோனம். அதுல வந்து ரொம்ப வந்து பெருசா பேசப்படுது. ஏன்னா, அ போன மாசம் மே இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து மே மாசம் கல்யாணம் ஆனவங்க தான். மே மாசம் கல்யாணம் ஆகுது. ஆன ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அ சிரபுஞ்சிக்கு வந்து ஹனிமூன் போறோம்ன்னு போறாங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு ட மே மாசம் தான் போறாங்க. அது ஒரு டுவெண்ட்டி தேர்டுக்கு அப்புறம் வீட்ல பெரியவங்களோட பேரண்ட்ஸோட பேசிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி தேர்டுக்கு அப்புறம் கான்டாக்டே இல்ல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. உடனே எடுக்கலைன்னோனே சந்தேகப்பட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. பண்ணோனே அவங்க போய் செக் பண்ணி பார்த்தா, ரொம்ப எங்கெங்கன்னு தேடுறாங்க. அந்த இடம்லாம் ஃபுல்லா சரௌண்டிங்ல எங்கன்னு தேடிப்ப அ ஜூன் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் பக்கத்துல வந்து கீழ வந்து ஒரு RAGHUVANSHIயோட வந்து பாடி கிடக்குது. Dead body. அது வந்து கிடந்தோனே அந்த சோனம் வந்து காணோம். காணோம்னா என்ன சொல்றாங்க போலீஸ்லாம், யாரோ கடத்தல் பண்ணியிருக்கணும், யாரோ கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணையும் வந்து ஏதோ கடத்திருக்கணும் அப்படிங்கிற மாரி இதில வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. தீவிரமா விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அந்த தி-, விசாரணை தீவிரமா நடக்கிறப்ப அந்த சோனம் வந்து இன்னொருத்தர் கூட வந்து இதுல வந்து ச-, சோனம் வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. அ, கொ-, போலீஸ்ல வந்து சரண்டர் ஆயிடுறாங்க. ஆனப்புறம் தான் விசாரணை பண்றப்ப தான் தெரியுது. அப்படியே வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. என்னன்னா, அவங்க வந்து ராஜ் சிங் குஷ்வானா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து லவ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் யாருன்னா, இவங்க அப்பா வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சிருக்கிறாரு. அந்த ஃபேக்ட்ரியில வந்து ஒர்க் பண்றவரு, அவர் அக்கௌண்டண்டா இருக்கிறாரு. ஆ, அவருக்கும் இந்த பொண்ணுக்கும் தான் வந்து சோனம் தான் வந்து லவ் பண்றாங்க. அது வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றப்ப அவங்க ஒத்துக்கல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட வேலை பார்க்குறோம்னு சொல்லி ஒத்துக்கலன்னொன்னே, அதுக்கப்புறம் வந்து சரின்னு இந்த RAGHUVANSHIயை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் நடக்குது. அது எப்பன்னா பிப்ரவரி மாசம் அந்த மாதிரி நடக்குது. அப்போ வந்து நிச்சயதார்த்தம் நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் மே மாசம் ஃபிக்ஸ் பண்ணி நடக்குது. மே மாசம் கல்யாணம் முடிஞ்சோடனே இது மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து பிப்ரவரி மாசமே மாசத்துல இருந்தே இவர் கல்யாணம் பண்ணிக்க போறவர் வந்து கொலை பண்றது எப்படின்னு சொல்லி அப்பையிலேருந்தே திட்டம் வந்து போட ஆரம்பிச்சாச்சு. அந்த ராஜா அந்த அந்த க-, லவ் பண்றாங்க பாத்தீங்களா, ராஜ் சிங் குஷ்வானா, அவரு கூட சேர்ந்து எப்படி பண்றது என்ன ஏதுன்னு அப்பலே பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து இன்வெ-, இன்வெஸ்டிகேஷன்ல தெரிஞ்சிருக்குது. இது எவ்வளவு கொடூரமா இருக்கு பாருங்க. அதை அப்பையிலேருந்தே வந்து சரி ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அப்புறமா இதை பத்தி பேசலாம். இது மாதிரி நடந்து கூலிப்படையை வச்சு அவங்க ஹஸ்பண்டை வந்து கொலை பண்ணி, அப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றப்ப தான் தெரியுது, நல்லா பயங்கரமா தலையில வந்து பெரிய கூரான ஒரு ஆயுதத்தால வந்து நல்லா தாக்கி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு சரண்டர் ஆயிடுது. இந்த பொண்ணு லவ் பண்ண அந்த ராஜ் சிங் வந்து அவரும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ம், கூலிப்படை சேர்ந்த ஒரு நாலு பேர் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இது ஒரு பக்கம். இதே மாதிரி மே மாசம் கல்யாணம் ஆன இன்னொரு ஜார்க்கண்டை சேர்ந்த இன்னொரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரி தான் நடந்திருக்கு. எப்படின்னா, அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா புத்தநாத் சிங் அப்படிங்கிறவங்க சுனிதா அப்படிங்கிறவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இது வந்து மே மாசம் தேர்ட்டி சிக்ஸ் டேஸ் முன்னாடி தான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாட்டெல்லாம் சொல்லியிருக்குது. கல்யாணம் நடந்தப்பறம் பிடிக்கல பிடிக்கலன்னு அவங்க சமாதானம்லாம் பண்ணி அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி சமாதானம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த அப்பா அம்மா மேல கோவத்துல என்ன பண்ணிருக்குன்னா, அவர் சாப்பிட்றப்ப பூச்சி மருந்தை வந்து கலந்து சாப்பாட்டுல கலந்து கொடுத்துருக்கு. அவர் சாப்பிட்டு இறந்து போயிடுறாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்து மே மாசம் கல்யாணம் ஆகி இதே மாதிரி தான் நடந்திருக்குது. ஆ, அந்த பொ-, அந்த பொண்ணு வந்து எப்போ வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து RAGHUVANSHI வந்து எப்போ வந்து ஹனிமூன் கிளம்புனாங்களோ அன்னைக்கு தான் வந்து இந்த இதுவும் நடந்திருக்குது. அந்த மாதிரி வந்து நடந்திருக்குது. இது ஒண்ணு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா யூபியில சேர்ந்த சுனில் குஷ்புன்னு சொல்லி ரெண்டு பேர். அவங்களுக்கும் வந்து இது மாதிரி வந்து அவங்களுக்கும் மே மாசம் தான் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி ஒரு நைன் டேஸ் தான் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இது இந்த திருமணத்துல இந்த கல்யாணத்துல சில சடங்குகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போகுது அந்த பொண்ணு. அம்மா வீட்டுல போயிட்டு என்ன பண்ணுதுன்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுது. அது வந்து லவ் பண்ண பையனோட வந்து எஸ்கேப் ஆகி போயிடுது. போனப்படி இவர் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, சுனில் வந்து காணும்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே போலீஸ்ல தேடி பார்க்குறப்ப இந்த பொண்ணு வந்து அவங்க லவ் ஆல்ரெடி லவ் பண்ண பையனோட அங்கே வந்துருது ஸ்டேஷனுக்கு. வந்துட்டு எனக்கு இவரை பிடிக்கல, சுனில் பிடிக்கல, நான் இந்த பையன் கூட தான் இருப்பேன்னு சொல்லி சொல்லுது. உடனே இவர் என்ன பண்றாரு, யோசிச்சுட்டு ஓகே நீ வந்து அந்த பையன் கூட போய் நல்லா இரு வாழு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ப்ளஸ் வந்து நகையெல்லாம் கொடுத்துருப்பாங்களா அந்த பொண்ணுக்கு, அதெல்லாம் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. ரிட்டர்ன் பண்ணோன்னா அந்த பொண்ணு சந்தோஷமா போயிடுது. இதுக்கப்புறம் ஒரு அப்பாடா நல்ல வேளை நானும் அந்த RAGHUVANSHI மாதிரி எங்க நிலைமையே ஆயிருக்கும், நான் ஒத்துக்காம போயிருந்தாலோ இல்லை வந்து பேரண்ட்ஸ்லாம் கம்பல் பண்ணி என் கூட சேர்த்து வச்சிருந்தாலும் எனக்கும் அந்த நிலைமை தான் ஆயிருக்கும். நானும் வந்து இது மாதிரி வந்து நைனிடால்லாம் வந்து இதுக்கு போகலாம், ஹனிமூன் போகலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா தப்பிச்சுன்னு சொல்லி அந்த அளவு ஒரு அந்த பயத்துல இருந்துக்கிறாரு அவரு. ஸோ மூணு கேஸ் ஆச்சு. இதே மாதிரி தான் நம்ம இ-, அங்கதான் நடக்குது நார்த்லனா, இங்க நம்ம ம-, மதுரையில வந்து திருமங்கலம் பக்கத்துல சேர்ந்த ஒரு ஒருத்தர் இன்ஜினியர் விஜய் பிரகாஷ்னு, அவர் என்ன பண்றாருன்னா சென்னையில தான் ஒர்க் பண்றாரு. அவர் அந்த ஊர் பக்கத்துலயே இருந்து ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அங்க இருக்கிறாங்க. அப்புறம் வந்து வெளியில போயிட்டு வந்துட்டு, அ, வந்துட்டு இருக்கிறாங்க பைக்ல. வந்துட்டு இருக்கப்போ ஒரு கார்ல வந்து வழிமறிச்சு ஒரு கும்பல் வந்து இந்த விஜய் பிரகாஷை போட்டு நல்லா அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போனா போலீஸ்லாம் ஃபுல்லா விசாரணை பண்றாங்க. கண்டுபிடி என்ன தெரியுதுன்னா, ஆ, அந்த பொண்ணும் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ரமேஷ்னு ஒருத்தர் வந்து லவ் பண்ணியிருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி நாங்க இந்த மாதிரி இந்த வழியா வரோம், நீ வந்து இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி பிளான் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கு. அவங்க அந்த நேரத்தை வர நேரத்தை தான் வந்து இந்த இவங்க வந்து கார்ல வந்து அவரை வந்து அடிச்சு போட்டுட்டு இந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இப்போ வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி கேஸ் நடந்துங்க. இது மாதிரி வந்து மே மாசம் நடந்ததே வந்து நாலு கேஸ், மே மாசம் கல்யாணம் நடந்ததே நாலு கே-, நாலாவது நாலு கேஸ் பார்த்துட்டோம் நம்ம. இதுல வந்து ஒருத்தர் வந்து பழச்சிக்கிட்டாரு, அடிபடி அடிப்பட்டதோட பழச்சிக்கிட்டாரு. ஒருத்தர் வந்து தப்பிச்சிட்டாரு, பாக்கி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம வந்து நாடு எங்க போயிட்டு இருக்கு, எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப எல்லாம் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா, அ குழந்தைகள் திருமணம்னு சொல்லி பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓரளவு வயசு வந்தோனே அவங்க வந்து அவங்க அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்காங்க. அது மாரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஓரளவு அதுக்கப்புறம் போக போக என்னன்னா, பையன் எந்த பையன சொல்றாங்களோ, அது மாரி பெண்ணுங்க கல்யாணம் பண்ணிட்டு அப்படி வாழ்க்கை நடந்துட்டு, அது மாரி ஒரு வாழ்க்கையோட இந்தியாவோட கலாச்சாரத்த பார்த்து ஃபாரினர்ஸ்லாம் அந்த அளவு வந்து அ இம்ப்ரெஸ் ஆயி இதே மாரி இருக்கணுங்கிற மாரிலாம் அவங்க மாறுற மாரி எவ்வளோ நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காலம் மாற லவ் மேரேஜ் வர ஆரம்பிச்சது. அதே மாரி மாப்பிள்ளை பார்ப்பாங்க. மாப்பிள்ளை பார்க்க அரேஞ்ச் மேரேஜா இருந்தா கூட புடிக்கல அப்படின்னு பொண்ணு சொல்லிட்டோம்னா, வுட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்ப்பாங்க. அதே மாரி மாப்பிள்ளைய பார்க்குறப்ப கூட நம்ம எல்லாம் விசாரிப்போம். எல்லாம் விசாரிச்சு எப்படி என்னன்னு பார்த்தா கல்யாணம்லாம் பண்ணுவோம். அது மாரிலாம் இருந்துட்டு இருந்தது. அப்ப லவ் பண்ணா கூட அது அரேஞ்ச் மேரேஜ் இவங்களே பேரண்ட்ஸ்லாம் பார்த்து பேசி அரேஞ்ச் மேரேஜா மாறுச்சு. இது மாரி வ வாழ்க்கை முறை வந்து மாறிக்கிட்டே இருந்தது. ஆனா இப்ப இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா ஒண்ணு, அதாவது அ அப்பா, அம்மா கிட்ட போய் இது மாரி லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க குடும்ப அவங்க குடும்ப ப வ ஜாதி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வந்து அவங்க வந்து ஏழ்மையா இருக்கலாம், நம்மகிட்ட வேலை பார்க்குறவனா இருக்கலாம், இல்ல வஸ் வசதி கம்மியா இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால வந்து அவங்க வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டு, வேற எதுல ஃபோர்ஸ் பண்ணி இன்னொருத்தர கல்யாணம் பண்ணி வச்சுர்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் கோவம் அந்த ரெண்டு கேஸ்லயும் அப்படிதான். கோவம் வந்து அவங்க அப்பா மேல கோவம் அந்த பையன் மேல மாறுது. ஸோ இதுல வந்து எந்த தப்புமே பண்ணாம அந்த பொண்ணு அந்த பையன் வந்து என்ன ப ஒரு தப்பு கூட பண்ணல. சப்போஸ் இந்த பொண்ணோ, லவ் பண்றவங்களோ வீட மீறி கல்யாணம் பண்றாங்க, போறாங்க, அதெல்லாம் பிரச்சனை வருது, போகுதுன்னா கூட, அது அவங்க சம்மந்தப்பட்ட வாழ்க்கை. அவங்க லவ் பண்ணாங்க. ஸோ அதுக்காக அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த கல்யாணம் பண்ண மாப்பிள வந்து சுத்தமா அதுல எதுலயுமே சம்மந்தமே கிடையாது. ஒரு ஃபேமிலில வந்து கூப்பிடுறாங்க, மாப்பிள பார்க்குறாங்க, கல்யாணம் பண்றாங்க, பண்ணிக்கிறாங்க. அது சம்மந்தமே இல்லாம அதுவும் இந்த RAGHUVANSHI கேஸ்லாம் ரொம்ப கொடூரமா இருக்கு. அந்த அடிச்சு அத்தன பேர அடிச்சு கொலை பண்ணி, அந்த பொண்ணு நின்னு வேடிக்கை பார்த்ததுன்றாங்க. இந்த அளவுலாம் சம்மந்தமே இல்லாம அந்த போய் சாகறப்ப, இது என்னடா இது நாடு ஒவ்வொருத்தருமே வந்து பசங்கலாம் கல்யாணம் பண்றதுக்கே பயப்படுற மாரி ஆயிப்போச்சு. இது எங்க போது? என்ன? என்ன பண்றது? அப்படியே ஒண்ணும் புரியல. ஒண்ணு பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து பொண்ணு வந்து விரும்புனாங்கன்னா, நல்ல ஃபேமிலியா, பையன் நல்ல பையனா, குடும்பமான்னு பார்த்து, அதுக்கு தகுந்தாப்புல கல்யாணம் பண்ணி ஜாதி அதெல்லாம் பார்க்காம, இப்ப காலம் மாறிக்கிட்டே இருக்கு. அது மாரி பண்ணி வைக்கணும். இல்ல பையனோட கேரக்டர் சரியில்ல, படிப்பு சரியில்ல, குடும்பம் சரியில்ல அப்படின்னா, அத வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பேசலாம். பேசி முடிவெடுக்கலாம். அதே மாரி இந்த பொண்ணுங்களும் வந்து சரி, இவங்க இந்த பையனோட அந்த RAGHUVANSHIயோட அண்ணன் கூட என்ன பிரதர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு அப்படிதான் அந்த பையன லவ் பண்ணு கல்யாணம் பண்ணணும்னா, எதுக்கு என் தம்பி என்ன பண்ணான்? என் பிரதர் என்ன பண்ணான்? அவன போய் எதுக்கு கொலை பண்ணணும்? அந்த பையன் கூடயே போயிருக்கலாமே! அது நியாயமான கேள்விதான். அவ்ளோ நாள் டைம் இருந்தது. இருக்கிறப்ப பிப்ரவரி மாசம் ஃபிக்ஸ் பண்ணது மே மாசம் போய் ஜூ கொலை பண்ற அளவுக்கு ஒரு நாள் நடுவுல டைம் இருக்கு போயிருக்கலாமே! ஸோ இது என்ன தெரியுதுன்னா, அவங்க அப்பா, அம்மாவ மீறி இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போனா, இவங்கள சொன்ன கௌரவ கொலைலாம் எவ்வளோ கேள்விப்பட்டுருக்கோம். அது மாரி ஏதோ கொலை பண்ணிடுவாங்க, பிரிச்சுருவாங்க, கொலை பண்ணுவாங்க பயத்தினால தான் அந்த பொண்ணு வந்து ஒத்துட்டு இருக்கு. இல்லன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாசத்துலருந்து மே மாசம் மூணு மாசம் டைம் இருக்கு. அந்த பொண்ணு அவங்க யார விரும்புறாங்களோ அவங்க வீட்ல ஒத்துக்கலோட விரும்பினோட போய் கல்யாணம் பண்ணி வாழ்ந்திருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம இது மாரி பண்றப்ப அவங்க அப்பா, அம்மா மேல கோவம், இயலாமை, அவங்கள மீறி ஒண்ணும் பண்ண முடியலங்க இயலாமை. அதனால இப்படிதான் பண்ணி பாப்ப, நீ தானே பண்ணி வச்ச, இப்ப பாரு கொலை பண்ணிட்டு போய் ஜெயிலுக்கு போறோம்னா என்ன பண்ண முடியும்? அப்படிங்கிற மாரி பண்ண மாரி தான் தோணுது. ஸோ இதுல வந்து இனிமே என்ன பண்ணணும்னா, உண்மையிலேயே நான் சொல்றேங்க. விளையாட்டுக்கு கூட கிடையாது. முன்னலாம் வந்து கல்யாணம் பண்ற மாரி இருந்தா மாப்பிள்ளை வீட்ல என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க. அவங்க வேலை பார்க்குற இடம், அந்த ஊர்ல பக்கத்து வீட்ல விசாரிப்பாங்க. பார்த்தா பொண்ண குடுப்பாங்க. இனிமே என்ன பண்ணணும், இது உண்மையிலேயே அப்படிதான் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு பொண்ண வந்து கல்யாணம் பண்ண போறாங்கன்னா, உண்மையிலேயே அந்த பொண்ண பத்தி, குடும்பத்த பத்தி, அந்த பொண்ணு எப்படின்னு அக்கம் பக்கத்துல விசாரிச்சு தான் கல்யாணம் பண்றது சேஃப்டியா போச்சு. அப்படிதான் இருக்கு நெலைம இப்ப. இல்லைன்னா வந்து அ ஒவ்வொரு நேரமும் இந்த கேஸ்லாம் பார்த்து பார்த்து பாருங்க. ஒருத்தர் வந்து இந்த இதுல இந்த யூபில சேர்ந்தவர் அவர் என்ன சொல்றாரு? ஐயோ! நல்ல வேள தப்பிச்சுட்டேன். இல்லைன்னா வந்து சுனில்ங்கிறவரு, நல்ல வேள நானும் வந்து ஒத்துக்காம இருந்திருந்தா அந்த RAGHUVANSHI மாரி என்னுடைய கேஸும் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. ஸோ இப்பலாம் எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது, நம்மளுக்கு என்ன அப்படி இருக்க முடியல. எங்கெங்கேயோ நடக்கிறது நம்ம ஊருக்கும், நம்ம வீட்டுக்கும் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனால உண்மையிலேயே வந்து ஒரு கல்யாணம் பண்ண ப- ப- ம- இதே மாறிடுது. இப்ப பையன பத்தி விசாரிக்கிறது போக, பொண்ண பத்தியும் விசாரிக்கிற மாரி வந்துருச்சு. இப்ப அதையும் விசாரிச்சு தான் கல்யாணம் பண்றது சேஃப்டி மாரி ஆகுது. இல்லன்னா அவங்க என்ன பண்றாங்க, பேரண்ட்ஸ் மேல உள்ள கோவத்துல வந்து ஆ கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள போய் கொலை அநியாயமா கொலை பண்றாங்க. இதுல வந்து ஒரு பாவமும் அறியாம, ஒரு சுத்தமா சம்மந்தமும் இல்லாம, தேவையில்லாம கொலை பண்ணி அவங்க ச- அவங்க வீட்ல எவ்வளோ பாடுபடுவாங்க அவங்க சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் வந்து இப்ப நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், இதெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு, நம்ம பசங்களுக்கு கல்யாணம் பண்றப்ப நம்மளும் விசாரிச்சு சேஃப்டியா பண்றது தான் நல்லதுங்கிறது தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். ஏன்னா அந்த அளவு கொடூரமா இருக்கு. ஒ- அங்க தான் முடிஞ்சு போச்சு. நார்த்துன்னா இப்ப நம்ம மதுரை திருமங்கலத்துல நடந்திருக்கு அந்த பொண்ணு. ஆள வச்சு கரெக்ட்டா சொல்லி க- எல்லாம் எப்படி போலீஸ்ல மாட்டிக்க மாட்டோமா? இல்ல எப்படி அவங்க நல்லா வாழ்ந்துற முடியும்? புரியல எனக்கு. இல்ல வாழாட்டி கூட பரவால்ல. நம்ம விரும்பினோட சேர்ந்து ஜெயில்லயும் ஒண்ணா இருப்போம்னு நெனைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அந்த அளவு முடிவு போகுதுன்னா, பேரண்ட்ஸும் இதெல்லாம் யோசிக்கணும். யோசிச்சு முடிவு எடுத்து பண்ணணும். இதுதான் எல்லாருக்குமே நல்லது. இத உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.